அனைவருக்கும் வணக்கம். விஜயகாந்த் அவர்கள் முதல் முறையாக போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதி விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி. கடலூர் மாவட்டத்தில் வருகின்ற விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில் முதல் முறையாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய தேமுதிக கட்சியின் சார்பாக போட்டியிட்டு முதல் முறையாக அவர் சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். பிரபல நடிகராக இருந்த விஜயகாந்த் வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் அதிகமாக இருக்கும் தொகுதியான விருதாச்சலத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் விஜயகாந்த் அவர்களோ உண்மையான சாதி நாயுடு, தெலுங்கு பேசும் நாயுடு. அவருடைய சொந்த மாவட்டம் விருதுநகர். தன்னுடைய சொந்த மாவட்டம், தன்னுடைய சாதி மக்கள் பெருவாரியாக இருக்கின்ற விருதுநகரில் போட்டியிடாமல் கடலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் அதிகமாக இருக்கின்ற தொகுதியான விருதாச்சலத்தில்தான் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்தபோது கூட அதே வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் அதிகமாக இருக்கின்ற ரிஷிவந்தியம் தொகுதியில்தான் போட்டியிட்டு இரண்டாவது முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் அதிகமாக இருக்கின்ற தொகுதியான உளுந்தூர்பேட்டை தொகுதியை தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தொகுதியின் போட்டியிட்ட விஜயகாந்துக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு படுதோல்வியை சந்தித்திருந்தார். டெபாசிட் கூட பெற பெற முடியவில்லை. ஆயினும் தன்னுடைய வாழ்நாளில் மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட விஜயகாந்த் தன்னுடைய தெலுங்கு பேசும் நாயுடு மக்கள் பெருவாரியாக இல்லாத தொகுதியாகவும் வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் அதிகமாக இருக்கின்ற தொகுதியாகவும் தேர்ந்தெடுத்து போட்டியிட்டு மிகப்பெரிய போட்டியையும் வெற்றியும் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட விஜயகாந்த் தான் தொடங்கிய தேமுதிகவை சாதி மதம் இல்லாத கட்சியாகத்தான் வெற்றிகரமாக நடத்தி வந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன் மரணமடைந்த விஜயகாந்த் பிறகு அக்கட்சியின் தலைமையை ஏற்ற விஜயகாந்தின் மனைவியான பிரேமலதா அவர்கள் தேமுதிக சாதி கட்சியாகவே மாற்றிவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணியில் ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக கடலூர், விருதுநகர் போன்ற பல்வேறு ஐந்து தொகுதிகளை தேர்ந்தெடுத்து போட்டியிட்டிருந்தது. ஆனால் தன் மகனை தன் சொந்த சாதி மக்களும் தெலுங்கு பேசும் நாயுடுகள் அதிகமாக இருக்கின்ற விருதுநகரில்தான் போட்டியிட வைத்தார். அங்கு வெற்றி பெற்ற மாணிக் தாக்கூர் காங்கிரஸ் வேட்பாளருக்கு கடுமையான போட்டியையும் அவர் கொடுத்திருந்தார். விஜயகாந்துடைய மகன் என்பதால் அங்கு கடுமையான போட்டியை கொடுத்து விட்டார் என்ற பார்வையெல்லாம் தாண்டி சாதி மக்கள், தன் சொந்த தெலுங்கு பேசும் நாயுடு மக்கள் அதிகமாக இருப்பதால் தான் அவர் போட்டியிட்டார் என்று பரவலாகவே பேசப்பட்டது.
இதையெல்லாம் கடந்தும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருடன் நாங்கள் கூட்டணி வைத்தாலும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏதேனும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுவார் என்றுதான் பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன் வட மாவட்டங்களில் இருக்கின்ற உங்கள் கணவரை போன்ற விருதாச்சலம், ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை போன்ற தொகுதிகளில் உங்கள் மகன் போட்டியிடக்கூடாதா என்ற எண்ணம் பார்வையாளர்களை எழுப்பியிருக்கிறது. இதற்கான காரணம், விஜயகாந்த் இருந்தபோது சாதி இல்லாத கட்சியாக இருந்த தேமுதிக தற்போது தெலுங்கு பேசும் நாயுடு மக்கள் அதிகமாக வாக்களிக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறிவிட்டது. திரு வைகோ அவர்களுக்கு போட்டியை தரக்கூடிய தெலுங்கு பேசும் நாயுடு கட்சியாக தேமுதிக உருமாறியிருக்கிறது. விஜயகாந்தின் காலத்துக்கு பிறகு சாதி இல்லாத தலைவராக பார்க்கப்பட்ட விஜயகாந்தின் கட்சி இன்று தெலுங்கு பேசும் நாயுடுகளின் சாதி கட்சியாக மாறியிருப்பதுதான் வருத்தமளிக்கிறது ஜனநாயகத்தில்.